திருச்சியில் தமிழ் தேச மக்கள் முன்னணி நடத்தி கொண்டிருக்கிற ஒன்றிய அரசு பழங்குடிகளுக்கு எதிரான போரை நிறுத்து, ஊபா NIA சிறைவாசிகளை விடுதலை செய் என்கிற கோரிக்கையோடு அரச பயங்கரவாதத்தினுடைய முதல் பலியாக தன்னுயிரை ஈந்து நிற்கிற மாபெரும் ஆளுமை பெருமதிப்பிற்குரிய ஸ்டேன் சுவாமி அவர்களுடைய 4ஆம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்விற்கு தலைமையேற்று இந்த நிகழ்வை வழிநடத்தி கொண்டிருக்கிற தமிழ் தேச மக்கள் முன்னணியினுடைய ஒருங்கிணைப்பு குழுவின் தலைவர் பெருமதிப்பிற்குரிய தோழர் வழக்கறிஞர் கென்னடி அவர்களே, வரவேற்புரை ஆற்றி அமர்ந்திருக்கிற தமிழ் தேச மக்கள் முன்னணியினுடைய ஒருங்கிணைப்பு குழு உறுப்பினர் தோழர் காளிமுத்து அவர்களே, மிகச் சிறப்பான முறையில கருத்துரையாற்றி அமர்ந்திருக்கிற தமிழ்நாடு கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைமை குழு உறுப்பினர் பெருமதிப்பிற்குரிய தோழர் மீதா பாண்டியன் அவர்களே, மிகச் சிறப்பான முறையில உரையாற்றி அமர்ந்திருக்கிற பெருமதிப்பிற்குரிய மூத்த வழக்கறிஞர் பாபாமோகன் சார் அவர்களே, மிகச் சிறப்பான நீண்ட நெடிய ஸ்டேன் சுவாமி அவர்களுடைய ஆளுமையை பற்றி நமக்கெல்லாம் உரையாற்றி அமர்ந்திருக்கிற மக்கள் கண்காணிப்பகத்தினுடைய நிர்வாக இயக்குனர், அகில உலக மனித உரிமைகளுக்காக போராடி கொண்டிருக்கிற போராளி பெருமதிப்பிற்குரிய வழக்கறிஞர் ஹென்றி டிபேன் அவர்களே, தமிழ் மண் தன்னுரிமை இயக்கத்தினுடைய தலைவர் பெருமதிப்பிற்குரிய ஐயா பேராசிரியர் ஜெயராமன் அவர்களே, தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய ஒருங்கிணைப்பு குழுவினுடைய உறுப்பினர் தோழர் ஆரோக்கிய மேரி அவர்களே, மிகச் சிறப்பான இந்த நிகழ்விற்கு நன்றி நவில்வதற்கு காத்து கொண்டிருக்கிற தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய தலைமை குழு உறுப்பினர் தோழர் மூர்த்தி அவர்களே, இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கிற எனது அருமை மனித உரிமை போராளிகளே, காப்பாளர்களே, அருண் சோரி, வழக்கறிஞர் கமருதீன், இமாம் ஹசான் உள்ளிட்ட இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கிற எனது அருமை தோழர்களே, இந்த நல்ல தருணத்திலே நான் சார்ந்திருக்கிற SDPI கட்சியின் சார்பிலே என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியினையும் வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் இந்த தருணத்தில் நான் தெரிவித்துக் கொண்டு, நேரத்தினுடைய அருமை கருதி மிகச் சுருக்கமாக என்னுடைய உரையினை நான் நிறைவு செய்ய ஆசைப்படுகிறேன். அன்பு சொந்தங்களே, தோழர் கென்னடி அவர்கள் சொல்லும் பொழுது சொல்லி காட்டினார், தோழர் வருத்தப்படக்கூடாது கடைசியில் பேசுறதுனால என்று சொல்லி காட்டினார். வருத்தமெல்லாம் ஒன்றுமில்லை, எங்கு சென்றாலும் நமக்கு கடைசி இடம்தான். நான் எப்பொழுதும் பேசும் பொழுது துவங்கும் பொழுது சொல்லிவிட்டு பேசுவதுண்டு. ஒரு குடும்பத்தில் முதலில் பிறந்தவனுக்கும் ஒரு நிகழ்ச்சியில கடைசியில பேசுறவனுக்கும் மிகப்பெரிய சங்கடங்கள் இருக்கும். நான் என் குடும்பத்தில் முதலாவதாக பிறந்திருக்கிறேன், நிகழ்வுகளிலே எப்பொழுதும் கடைசியாகத்தான் பேசுகிறேன். எனவே இது பார்த்து பார்த்து நமக்கு பழகி போய்விட்டது. ஆனாலும் கூட இது மனித உரிமை காப்பாளர்களுக்கான அரங்கமாக இருக்கிறது. எனவே ஆரம்பமாக தோழர் கென்னடி அவர்கள் வைத்த கோரிக்கையை நானும் ஆமோதிக்கிறேன், வழிமொழிகிறேன். ஒவ்வொருவரும் வருகை தந்திருக்கிற ஒவ்வொருவரும் அந்த படிவத்திலே உங்களது கையெழுத்தை போட்டு உங்களது அடையாளங்களை அதை நிரப்பி நான் உட்பட எல்லோரும் தந்து இன்றிலிருந்து மனித உரிமை காப்பாளர்களுக்கான NIA UAPA என்கிற கொடூர சட்டங்களுக்கு எதிராக சாட்சிகளாக ஒவ்வொருவரும் மாற வேண்டும் என்கின்ற கோரிக்கையை ஆரம்பமாக நான் முன்வைக்கிறேன். அத்தோடு சேர்ந்து இந்த நிகழ்வு பல்வேறு விதமான சிறப்பு வாய்ந்த நிகழ்வாக இருக்கிறது. மிக அற்புதமானதொரு புத்தகத்தை நமது பெருமதிப்பிற்குரிய பேராசிரியர் முனைவர் குழந்தை அவர்கள் இந்த ஸ்டான் அடாசிட்டி ஆஃப் ரெசிஸ்டன்ஸ் என்கிற ஒரு அற்புதமான புத்தகத்தை இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறார். எனவே புத்தகத்தை வெளியிட்டிருக்கிற பேராசிரியர் உள்ளிட்ட இதற்காக உழைத்த அத்தனை பேருக்கும் நான் சார்ந்திருக்கிற SDPI கட்சியின் சார்பில் நெஞ்சார்ந்த நன்றியினை வாழ்த்துக்களை இந்த தருணத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு சொந்தங்களே, வருடந்தோறும் நினைவு கூறுகிற ஒரு நினைவேந்தல் நிகழ்வாக மட்டும் எப்பொழுதும் ஸ்டேன் சுவாமி அவர்களுடைய நினைவேந்தல் நிகழ்வு மாறிவிடக்கூடாது என்று கடந்த வருடம் இங்கே நான் பேசிய பொழுதும் நான் சுட்டிக்காட்டினேன், நினைவுறுத்தினேன். வருடா வருடம் அவருடைய நினைவேந்தல் நாளில் மட்டும் நினைவு கூறுகிற ஒரு ஆளுமை அல்ல, எப்பொழுதும் நம்முடைய நெஞ்சில் நிறுத்தி இனி ஒருவர் இந்தியாவிலே இந்த நிறுவன அரச பயங்கரவாத படுகொலையிலே ஒருவரும் பாதிக்கப்படக்கூடாது என்று சபதமேற்று அதற்காக களப்பணியாற்ற வேண்டிய நாளாக இந்த நாளை நான் பார்க்கிறேன். எல்லா நாளும் இன்றைக்கு இந்த இந்தியாவை பீடித்திருக்கிற மிக மோசமான கொடுங்கோல் ஆங்கிலேயர் காலத்து சட்டங்களான அன்லாஃபுல் ஆக்டிவிட்டீஸ் பிரிவென்ஷன் ஆக்ட் என்று சொல்லுகிற சட்டவிரோத நடவடிக்கைகள் தடுப்பு சட்டமும், அந்த சட்டவிரோத நடவடிக்கைகள் தடுப்பு சட்டம் வழங்குகிற அந்த அதிகாரத்தின் மூலமாக நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி என்கிற தேசிய புலனாய்வு முகமை இப்பொழுது ஒரு நரேந்திர மோடி இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சியாக மாறி இந்தியாவிலே தனக்கு எதிராக கருத்து சொல்லுகிற அத்தனை பேருடைய குரல்களையும் நெரித்து கொண்டிருக்கிற இந்த காட்சியிலே இந்த கொடுங்கோல் கருப்பு சட்டங்களுக்கு எதிராக போராடுவதற்கான தூண்டுகோலாக இன்றைக்கு யார் இருக்கிறார் என்று சொன்னால், நமது தமிழகத்தைச் சேர்ந்த, நமது திருச்சி மண்ணை சேர்ந்த நமது StanSwamy அவர்கள் இன்றைக்கு அதற்கு ஒரு ஆதர்சமாக உற்சாகமாக இருக்கிறார் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அன்பிற்கினிய அன்பு சொந்தங்களே, என்னுடைய உரையை நான் எங்கிருந்து தொடங்கலாம் என்று நான் நினைக்கின்றேன் என்று சொன்னால், UAPA என்கிற அன்லாஃபுல் ஆக்டிவிட்டிஸ் பிரிவென்ஷன் ஆக்ட், சட்டவிரோத நடவடிக்கைகள் தடுப்பு சட்டம். என்னை பொறுத்தவரை இந்தியா போன்ற 75 ஆண்டு சுதந்திர வரலாற்றிலே சுதந்திர காற்றை சுவாசித்துக் கொண்டிருக்கிற ஆங்கிலேயர்களை விரட்டிவிட்டு இன்றைக்கு சுயாதீனமாக குடியரசு நாடாக we the people of India, நாங்களெல்லாம் இந்தியாவினுடைய மக்கள் என்கின்ற பெருமைக்குரிய தேசம் என்று சொல்லி இன்றைக்கு இந்தியாவிலே இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிற நாமெல்லாம் பெருமையாக உலக நாடுகள் இன்றைக்கு பார்த்து கொண்டிருக்கிற சூழலிலே சுதந்திரமடைந்த ஒரு நாட்டிற்கு தடுப்பு காவல் சட்டங்கள் என்பவை அவசியமா என்கிற சிந்தனையை இந்த நாட்டு மக்களிடத்திலே ஒரு இயக்கமாக எடுத்துச் செல்ல வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். என்ன தடுப்பு? அன்லாஃபுல் ஆக்டிவிட்டிஸ் பிரிவென்ஷன், தடுப்பு என்பது அவசியமா? முதல்ல இந்த தடுப்பு தான் ஒரு அதிகாரத்தை NIAவிற்கு தருகிறது. அந்த அதிகாரம் தான் StanSwamy போல, உமர் காலித் போல, பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவினுடைய தலைவர்களைப் போல, அதனுடைய அமைப்பை போல இன்றைக்கு பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிற அத்தனை பிரச்சனைகளுக்கும் காரணம், நாங்கள் இந்தியாவிலே தீவிரவாதத்தை தடுக்க போகிறோம், நக்சலைட்டுகளை தடுக்க போகிறோம், அர்பன் நக்சல்களை தடுக்க போகிறோம், பயங்கரவாதத்தை தடுக்க போகிறோம் என்று சொல்லி இந்த UAPA சட்டத்தின் அடிப்படையில் தான் இன்றைக்கு நம்முடைய மனித உரிமையில் மட்டுமல்ல, நம்முடைய வாழ்வுரிமையில் மட்டுமல்ல, நம்முடைய உயிர் வாழ்கிற உரிமையிலேயே இன்றைக்கு இந்த ஒன்றிய அரசு கை வைத்துக் கொண்டிருக்கிறார். இந்த சட்டம் வெறுமன மனித உரிமைக்கு எதிரான சட்டம் மட்டும் கிடையாது. இந்த சட்டம் மாநிலங்களுடைய சுயாட்சிக்கு எதிரானது மட்டும் கிடையாது. இந்தியாவிலே வாழுகிற நாகரீகமுள்ள சமூகத்தை நாகரீகமற்ற சமூகமாக மாற்றுகிற ஒரு மிக மோசமான சட்டமாக ஆங்கிலேயர் காலத்துடைய ரவுலட் சட்டத்தை போல மிக மோசமான சட்டமாக இருக்கிறது. இதைத்தான் இன்றைக்கு எல்லா மக்களுக்கும் எடுத்து சொல்ல வேண்டியது இருக்கிறது. ஒரு குற்றம் நடந்தால் அந்த குற்றத்தை வைத்து உடனடியாக அதை கண்டித்து அதில் ஈடுபட்டவர்கள் எல்லாம் பிடித்து சட்டத்திற்கு முன்பாக சிறையில் அடைத்து அவர்களை தண்டிப்பதற்கான ஏராளம் தாராளம் சட்டங்கள் இந்தியாவில் இருக்கிறது. ஆனால் UAPA சட்டம் என்ன சொல்லுகிறது? நாங்கள் நடப்பதற்கு முன்பே நாங்கள் பிரிவென்ட் பண்ண போகிறோம், நாங்கள் தடுக்க போகிறோம். போய் பார்த்தா அப்படி எதுவுமே நடக்கவும் இல்லை, இவர்கள் எதையும் தடுக்கவும் இல்லை. இந்தியாவினுடைய UAPA போடப்பட்டிருக்கிற அந்த புள்ளி விவரங்கள் நிறைய இருக்குது. 9 மணிக்கு போய் புள்ளி விவரங்கள் எல்லாம் சொன்னோம் என்று சொன்னால் அது ஒரு மிகப்பெரிய ஒரு கடினமான சூழலை உங்களுக்கும் எனக்கும் உருவாக்கிவிடும் என்று நான் நினைக்கிறேன். சுருங்க சொல்வதாக இருந்தால் 10% கூட இந்தியாவிலே போடப்படுகிற UAPA சட்டங்களிலே குற்றங்கள் நிரூபிக்கப்படுவதில்லை. அந்த குற்றத்திலே குற்றம் சாட்டப்பட்ட குற்றவாளிகள் என்று சொல்லுபவர்கள் தண்டிக்கப்படுவதில்லை என்று சொல்லுகிற சதவிகிதம் அந்த ரேட் வந்து ரொம்ப கம்மியா இருக்கு. ஆனா புடிச்சு போடுற ரேட் இருக்கு பாருங்க. ஜெயிலில் வந்து இன்னைக்கு ரொம்ப ரொம்ப வேகமாக 2 சட்டங்களின் அடிப்படையில் தான் எல்லோரையும் பிடித்து செல்கிறார்கள். ஒன்று இடியாக இருக்கும், என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டாக இருக்கும். அதற்கு பேர் PMLA என்று சொல்லுகிறார்கள், Prevention of Money Laundering Act என்று சொல்லுகிறார்கள். இன்னொன்று NIAவுடைய சட்டமான UAPA என்கிற இந்த 2 சட்டங்கள் தான் இந்தியாவினுடைய சிறைகளை இன்றைக்கு நிரப்பிக் கொண்டிருக்கிற சட்டங்களாக இருக்கிறது. இந்த சட்டங்களுக்கு ஸ்டேன் சுவாமி அவர்களும் தெரியாது, முபாரக்கும் தெரியாது, உமர் காலிதும் தெரியாது, ஆதி பழங்குடியினர்கள் என்று யாரும் தெரியாது. யாரு நீங்க ரோட்ல நின்று சாலையில நின்று எனக்கு உரிமை வேண்டும் என்று கேட்கிறீர்களோ, யார் ஆதி பழங்குடியினர்களுக்காக போராடுகிறீர்களோ, யார் சிறுபான்மை மக்களுக்காக ஜனநாயக அடிப்படையில் போராடுகிறீர்களோ, யார் இந்த நாட்டிலே கருத்துரிமை வேண்டும் என்று போராடுகிறீர்களோ, நாமெல்லாம் எழுதி வச்சுக்கணும், ஒரு நாள் நமக்கு என்னையே வரப்போகிறது, நாம் UAPAவில் நாம் கைது செய்யப்பட போகிறோம், நமக்காக வேண்டி ஒரு கருத்தரங்கம் நடத்தப்பட போகிறது என்று எழுதி வைத்துக் கொள்ள வேண்டும். அதை தவிர வேற ஒண்ணுமே இல்லை. குற்றம் செய்ய வேண்டும் ஒன்று ஒன்றுமே இல்லை. உமர் ஹாலித் என்று சொல்லுகிற ஒரு இளம் போராளி டெல்லியிலே CAA NPR NRCக்கு அதற்காக வேண்டி அறவழியில் போராடிய ஒரு இளம் போராளி, 30-35 வயதுகள் ஆகிறது. நேற்றுக்கு முன்தினம் அவருடைய தாயார் அவரை பார்க்க சிறையில் சென்றுவிட்டு ஃப்ரண்ட்லைன் என்று இன்னைக்கு ஃப்ரண்ட்லைன்ல அதை பற்றி ஒரு நீண்ட நெடிய கடிதம் வந்திருக்கிறது. நீங்கள் படித்து பார்த்தால் தெரியும் எவ்வளவு கொடூரமான சிறை சித்திரவதைகளை அவர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை சர்ஜீல் இமாமுடைய ஒரு பேட்டியும் அதுபோல உமர் ஹாலிதினுடைய தாயாரினுடைய கடிதமும் அதை நமக்கு விளக்கும். எதற்காக இதை சொல்லி காட்டுகிறேன்? எந்த குற்றமும் செய்ய வேண்டும் என்ற அர்த்தம் தேவையே இல்லை. குற்றத்தை எல்லாம் அவர்கள் உருவாக்குவார்கள். நாம் இந்த நாட்டிலே அடிப்படை உரிமைக்காக வேண்டி, கான்ஸ்டிடியூஷனுக்காக வேண்டி, we the people of India என்று சொல்லுகிற அந்த உரிமைக்காக வேண்டி போராடுகிறவராக இருந்தால் நம் மீது UAPA, NIA, PMLA போன்ற சட்டங்கள் பாய்ச்சப்படும் என்று சொல்லுகிற ஆபத்தான நிலையில் இருக்கிறோம். இந்த சட்டத்தை பத்தி எனக்கு முன்பாக பேசும் பொழுது நம்ம மோகன் சார் சொல்லி காட்டினாங்க, bail is the rule, jail is the exemption. அதன் அடிப்படை. யாராக இருந்தாலும் குற்றவாளியின் மீது குற்றம் சுமத்தப்பட்டது என்று சொன்னால் நீதிமன்றம் போனா அவரை பார்த்துட்டு தேவையான உத்தரவாதங்களோடு அவருக்கு பெயில் பிணை தர வேண்டும். ஆனால் இந்த சட்டத்தை பொறுத்தவரை bail is rule, jail is exemption. Jail என்பது விதிவிலக்கு. எல்லா வழக்குகளிலும் ஒருவரை சிறையில் அடைக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. ஆனால் இந்த வழக்குகளை பொறுத்தவரை இப்பொழுது உச்ச நீதிமன்றங்கள், உயர் நீதிமன்றங்கள் கூட jail is rule, bail is exemption என்று மாறிக்கொண்டிருக்கிறது என்று சொன்னார்கள். அதுவும் மாறி பெயிலும் கிடையாது, ட்ரையலும் கிடையாது. ஸ்டேன் சுவாமி போல சிறையிலிருந்து அவர்கள் இறந்துவிட வேண்டும் என்று இன்றைக்கு அரசு துடித்துக் கொண்டிருக்கிறது. பலரும் குற்றுயிரும் குலையுயிருமாக இருக்கிறார்கள். பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவினுடைய முன்னாள் தலைவர் அபூபக்கர் சாஹிப்பை பற்றி சொல்லி காட்டினார். கேன்சர் நோயாளி, வயிற்றிலே கேன்சர் நோயா, அதற்கான அறுவை சிகிச்சை செய்யப்பட்டு வெளியிலே மருத்துவமனையிலே இருந்தவரைத்தான் இன்றைக்கு திகார் சிறையிலே ஏறத்தாழ 1000 நாட்களுக்கு அதிகமாக சிறையில் வைத்திருக்கிறார்கள். பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவினுடைய தலைவர்கள் மட்டுமில்லை, இப்பொழுது அடுத்து ஒரு அமைப்பை தடை செய்து விட்டார்கள். ஹிஸ்புத் தஹரீர் என்ற ஒரு அமைப்பை தடை செய்து விட்டார். இன்றைக்கு அவர்களை சிறையில் வைத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு எந்த பெயிலும் கிடையாது, அவர்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது. எந்த அடிப்படை உரிமையும் இல்லாமல் சிறைகளிலே சிக்குண்டு அவர்களும் அவர்களது குடும்பத்தினரும் கூட இன்றைக்கு மிகப்பெரிய சித்திரவதைகளை இன்றைக்கு அனுபவித்துக் கொண்டிருக்கிற காட்சிகளை பார்க்கிறோம். யாரும் பேசக்கூடாது. ஏன் பேசக்கூடாது? அது தடை செய்யப்பட்ட அமைப்பு. யாரும் பேசக்கூடாது. ஏன் பேசக்கூடாது? அவர்கள் தீவிரவாதிகள், பயங்கரவாதிகள் என்று சொல்லி NIA, PMLA, ED போன்றவை கட்டமைக்கிற ஒரு மிக மோசமான ஒரு மாய வலை இன்றைக்கு இந்தியாவிலே மிகப்பெரிய ஆபத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறது. அந்த ஆபத்திற்கு அதிலிருந்து இந்த நாட்டு மக்களை காப்பதற்கான ஒரு உற்சாகம்தான், ஒரு ஆளுமைதான் நம்முடைய ஸ்டேன் சுவாமி அவர்கள். ஒரு சிப்பர் கிளாஸிற்காக வேண்டி ஸ்டேன் சுவாமி அவர்களும், ஒரு மூக்கு கண்ணாடிக்காக வேண்டி கௌதம் நவ்லாக்கா அவர்களும், அதுபோல அதாவது ஆந்திரா தெலுங்கு மொழியே மறந்து போய்விட்ட கவிஞர் வரவரராவ் போன்றவர்கள் எல்லாம் இன்றைக்கு அதற்கு உதாரணமாக இருக்கிறார். என்னுடைய கேள்வி என்னவென்று கேட்டால், அபூபக்கர் சாஹிபாக இருக்கலாம், அதுபோல இப்பொழுது சிறை சென்றிருக்கிற வக்ஃபு சட்டத்திற்கு எதிராக போராடினார் என்ற காரணத்திற்காக SDPI கட்சியினுடைய அகில இந்திய தலைவர் MK Faizi அவர்கள் இப்பொழுது PMLA சட்டத்தினால் சிறையில் வைக்கப்பட்டு திகார் சிறையிலே 4 மாதங்களை இன்றைக்கு கடந்து சென்று கொண்டிருக்கிறார். இப்படி இந்த மக்களுடைய உரிமைகளுக்காக போராடுகிற தலைவர்கள் தொடர்ந்து, அது பீமா கோரேகான் வழக்காக இருக்கலாம், CAA, NPR, NRC வழக்காக இருக்கலாம், அல்லது தடை செய்யப்பட்ட அமைப்புகளுடைய வழக்காக இருக்கலாம், எந்த வழக்காக இருந்தாலும் தொடர்ந்து சிறைகளிலே இந்த தலைவர்களை கொண்டு சென்று கொண்டே இருக்கிறார்களே, எப்பொழுது இதற்கு நாம் முற்றுப்புள்ளி வைக்கப் போகிறோம் என்கின்ற கேள்விதான் மிக முக்கியமானது ஒரு கேள்வி. ஒரு மக்கள் சங்கமமாக, ஒரு மக்கள் இயக்கமாக வருடத்திற்கு ஒரு முறை UAPAவை பற்றி பேசுவதை விட தொடர்ந்து இதற்கு எதிராக ஒரு மிகப்பெரிய மக்கள் இயக்கம் முன்னெடுக்கப்பட வேண்டிய அவசியம் இருக்கிறது. மக்களிடத்திலும் அந்தந்த மாநில அரசுகளிடத்திலும் வலுவாக கோரிக்கை வைக்க வேண்டிய தேவை இருக்கிறது. மாநில அரசினுடைய உரிமைகளை பறிப்பதற்கு எதிராக இன்றைக்கு தமிழ்நாடு மிகப்பெரிய போராட்டங்களை நடத்துகிறது. எந்த ஒரு அரசாங்கம், ஒன்றிய அரசு ஒரு திட்டத்தை சட்டத்தை கொண்டு வந்தாலும் அந்த சட்டத்தில் மாநில உரிமை எந்த அளவிற்கு பாதிக்கப்படுகிறது என்கிற கேள்வி முதலில் எங்கிருந்து வருகிறது என்று சொன்னால் தமிழகத்திலிருந்து தான் வருகிறது. அப்படி என்று சொன்னால் இன்றைக்கு முதல் முதலாக தமிழக அரசு எதிர்க்க வேண்டிய முதல் சட்டம் எந்த சட்டமாக இருக்கும் என்று சொன்னால் அது UAPA PMLA சட்டமாகத்தான் இருக்க முடியும். நாங்களும் கதறுகிறோம். தமிழ்நாட்டில் NIA வர்றாங்க, திடீர்னு ரைடு நடத்துறாங்க, ஒரு அமைப்பை தடை செய்கிறார்கள், சில இளைஞர்களை உள்ளே கொண்டு செல்லுகிறார்கள். எதற்காக கொண்டு சென்றார்கள், ஏன் வெளியே விட்டார்கள் என்று அவர்களுக்கும் தெரியவில்லை, நமக்கும் தெரியவில்லை என்று சொல்லுகிற கண்ணீர் கதைகள் இருக்கிறது. திருபுவனத்திலே ஒரு கொலைக்காக வேண்டி திருபுவனம் ராமலிங்கம் படுகொலை என்கின்ற படுகொலையை விசாரிப்பதற்காக வேண்டி ஒன்றிய அரசினுடைய NIA வந்தது. அந்த NIA பல இளைஞர்களை சிறையில் பிடித்து அடைத்தது. அப்படி சிறையில் பிடித்த அடைத்த இளைஞர்களோடு சேர்ந்து 75 வயதான ஷர்ஃபுதீன் என்கிற ஒருவரையும் சிறையில் அடைத்தார்கள். ஒரு ஜமாத்துடைய தலைவராக இருந்தார். ஏறத்தாழ 2-3 ஆண்டுகள் சிறையிலே தாக்கு பிடித்தார். நோய்வாய்ப்பட்டு போனார். சிறையிலிருந்து வெளியே வந்து மருத்துவ சிகிச்சை வேண்டும் என்று கேட்டார். நீதிமன்றங்கள் ஒத்துழைக்கவில்லை. சிறையிலேயே இறந்து போய்விட்டார். எவ்வாறு ஸ்டேன் சுவாமி அவர்கள் அரச பயங்கரவாத படுகொலையினுடைய முதல் இரத்த சாட்சியோ, இரண்டாவது தமிழகத்துடைய சாட்சியாக ஷர்ஃபுதீன் அவர்கள் இறந்து போனார். காலத்தினுடைய ஓலத்திலே, காலத்தினுடைய சத்தத்திலே இவர்களது குரல்கள் எல்லாம் கரைந்து போய்விட்டது. எனவேதான் ஸ்டேன் சுவாமி சொன்னார், I am not a silent spectator என்று சொன்னார். நான் ஒரு மௌன சாட்சியாக இருக்க விரும்பவில்லை என்று சொன்னார். இங்கே கூடியிருக்கிற ஒவ்வொருவரும் நாமும் ஒருபொழுதும் நாங்கள் மௌன சாட்சியாக இருக்க மாட்டோம். ஸ்டேன் சுவாமியின் வழியிலே ஒவ்வொருவரும் நாங்கள் ஸ்டேன் சுவாமியாக ஒரு மாபெரும் இயக்கமாக நாங்கள் மாறுவோம் என்று சபதமேற்று செயல்பட வேண்டிய காலத்தினுடைய கட்டாயமாக இருக்கிறது. இன்னைக்கு தமிழ்நாட்டை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் இன்னொரு ஆபத்து இருக்கிறது. எப்படி NIAவினுடைய இந்த அடக்குமுறை ஒடுக்குமுறைக்கு எதிராக நாம் போராடி கொண்டிருக்கிறோமோ, அதுபோல இப்ப தமிழ்நாடு காவல்துறை ATS என்று சொல்லுகிற ஒரு பிரிவை உருவாக்கி இருக்கிறது. அந்த பிரிவினுடைய பெயரே ஆன்டி டெரரிசம் ஸ்குவாட் என்று சொல்லுகிறார். பல 30 வருடங்களாக தேடப்பட்டு வந்த ஒரு குற்றவாளியை நாங்கள் பிடித்திருக்கிறோம் என்று சொல்லி முதலமைச்சர் கூட பாராட்டியிருக்கிறார். பிடிக்க வேண்டும், சட்டத்திற்கு முன்பு யாராக இருந்தாலும் நிறுத்தப்பட வேண்டும், தண்டிக்கப்பட வேண்டும் என்பதிலே எங்களுக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அப்பாவி இளைஞர்களை NIA தன்னுடைய பங்கிற்கு முஸ்லீம் இளைஞர்களை சிறையில் அனுப்புகிற அதே பணியிலே ATSும் சிறைக்கு இளைஞர்களை, முஸ்லீம் இளைஞர்களை அனுப்புகிற ஏஜென்சியாக ATS மாறிவிடக் கூடாது என்று இப்பொழுது எச்சரிப்பதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். நமக்கெல்லாம் தெரியும், ஒரு 5-6 மாசத்துக்கு முன்னால திருநெல்வேலியில அமரன் திரைப்படம் வந்த பொழுது அந்த திரைப்படம் ஓடிய தியேட்டர் வாசல்ல ஒரு பெட்ரோல் பாம்பை சில இளைஞர்கள் வீசியிருக்கிறார்கள். என்னுடைய சொந்த ஊர் தான் மேலப்பாளையம், திருநெல்வேலியில வீசியிருக்கிறார்கள். உடனே அவர்களை சில இளைஞர்களை பிடித்தார்கள். அதில் என்ன நடந்திருக்கிறது என்று தமிழ்நாடு காவல்துறையே பார்த்து விசாரித்து முடித்திருக்கலாம். ஆனால் தமிழக அரசு அந்த வழக்கை ATSக்கு மாற்ற பின்னால அதுக்கு பின்னால பெரிய நெக்சஸ் இருக்கிறதாக ATS வந்து கற்பனை செய்து ஏழை மக்கள் கறிக்கடையில் வேலை செய்கிற மாணவ பருவத்தில் இருக்கிற மாணவர்களை எல்லாம் அவர்களது வீடுகளிலே ரைடு நடத்தி அவர்களுக்கு வருமானம் வருகிற அந்த தொழில் நிறுவனங்களை எல்லாம் மூடுவதற்கான முயற்சிகளிலே இன்றைக்கு என்னுடைய சொந்த ஊரிலே ATS இன்றைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்று சொன்னால் NIAவிற்கும் ATSற்கும் என்ன வித்தியாசம் இருக்க போகிறது? சமூக நீதி பேசுகிற மாநிலமான தமிழ்நாட்டிலே எல்லாவற்றிற்கும் ஒரு வரைமுறை இருக்கிறது. சட்டத்தை தவிர, சட்டத்தின் ஆட்சியை தவிர வேறு எதுவும் தமிழ்நாட்டில் நடக்காது என்று திரும்ப திரும்ப சொல்லுகிற தமிழகத்துடைய முதல்வர் ஆளுகிற மாநிலத்திலே இது போன்ற குற்றங்கள் வராமல் பாதுகாக்க வேண்டுமா வேண்டாமா? இப்படி விட்டதனுடைய விளைவுதானே அஜித் குமாரனுடைய மரணத்தை இன்றைக்கு நாம் பார்க்கிறோம். தொடர்ந்து தமிழகம் இன்றைக்கு ஒரு கஸ்டோடியல் டெத்தினுடைய ஒரு மாநிலமாக மாறிக்கொண்டிருக்கிறது என்று நினைக்கும் பொழுது மனம் வெதும்புகிறதா இல்லையா? தமிழன் என்றோர் இனம் உண்டு, தனியே அதற்கோர் குணம் உண்டு என்று சொன்னால் தமிழர்களுடைய குணம் என்பது நம்முடைய உரிமைகளை கடைசி சொட்டு ரத்தம் இருக்கும் வரை அந்த உரிமைகளை பாதுகாக்கிற குணம் தானே அந்த குணம். இன்றைக்கு அது கொஞ்சம் கொஞ்சமாக கரைந்து கொண்டிருக்கிற காட்சிகளை பார்க்கிறோம். 3-4 பேர் சிறைகளிலே ஒரு வழக்கு சம்பந்தமாக புழல் சிறையிலே அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். மதுரையினுடைய போலீஸ் பக்ருதீன் பன்னா இஸ்மாயில் என்று சொல்லுகிற 3-4 சகோதரர்கள் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள்.
அவர்கள் என்ன குற்றம் செய்தார்கள், அந்த குற்றத்திற்கு என்ன தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்பதையெல்லாம் நீதிமன்றம் செய்யட்டும், நாங்கள் அதில் யாரும் தலையிட தயாரில்லை. ஆனால் அவர்களை சிறைக்குள்ளேயே வைத்து அவர்களை அடித்து நிர்வாணப்படுத்தி தனி சிறையில் அடைத்து அவர்களுக்கு எந்த உணவும் வழங்காமல் அவர்கள் குடும்பத்தினரை பார்க்கவிடக்கூடாது என்று சொல்லி 3 மாத காலம் அவர்களுக்கு நாங்கள் பனிஷ்மெண்ட் வழங்கியிருக்கிறோம். ஏனென்று சொன்னால் அவர்களுடைய இடத்திலிருந்து நாங்கள் செல்போனை நாங்கள் கைப்பற்றியிருக்கிறோம் என்று சொன்னால் எந்த அளவிற்கு மனித உரிமை மீறல் இன்றைக்கு தமிழ்நாட்டு சிறைகளிலே நடந்து கொண்டிருக்கிறது என்பதற்கான உதாரணமாக இதை நான் சொல்லி காட்டுகிறேன். எனவே ஒரு ஏழைகளாக, ஏழைப்பாளைகளாக யாரும் கேட்பதற்கு ஆள் இல்லை என்று சொன்னால் அரச பயங்கரவாதம் எல்லா பக்கத்திலும் இன்றைக்கு அது சிறகு விரித்து இன்றைக்கு நடைபோடுகிற காட்சிகளைத்தான் இதையெல்லாம் நாம் பார்க்க வேண்டியது இருக்கிறது. எனவே இந்தியா முழுவதும் எவ்வாறு ஒரு சமூகமா, ஒரு சமநிலை, ஒரு சமூக சரியான சூழல், நீதியின் பால் மட்டுமே இந்த நாட்டிலே நீதி நிர்வாகம் நடத்தப்பட வேண்டும் என்று சொல்லி நாம் விரும்புகிறோமோ அதுபோல தமிழகத்திலும் அதுபோல ஒரு அமைதியான, ஒரு நிம்மதியான, நியாயமான நீதியின் சூழல் உருவாக வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் TamilDesiyaMakkalMunnani இன்றைக்கு இந்த நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கிறது. எனவே இந்த நிகழ்வின் வாயிலாக தமிழகத்துடைய அரசுக்கு நாம் மீண்டும் மீண்டும் சொல்வது, ஒரு வார காலத்திற்கு முன்பாக நடந்த நிகழ்வில அருமையாட்டு ஹென்றி சார் பேசினாங்க. நான் வந்தோடனே கூட சொன்னேன், உங்களுடைய உரை ரொம்ப அருமையா இருந்தது. நீங்கள் கேட்கிற அந்த கேள்வி ஹியூமன் ரைட்ஸ் டிஃபெண்டர்ஸுக்கு என்று ஒரு சட்டத்தை கொண்டு வாருங்கள் என்று நீங்கள் இந்த கூட்டத்தில் மட்டுமல்ல, பேசுகிற எல்லா கூட்டத்திலும் கேட்கிறீர்கள். ஒரு கூட்டத்தில் அழகாக சொன்னார், தமிழ்நாட்டிலே இருந்து முதல் முதலாக ஹியூமன் ரைட்ஸ் டிஃபெண்டருக்கு என்று ஒரு சட்டத்தை நீங்கள் உருவாக்கினால் அது இந்தியா முழுவதும் ஒரு முன்மாதிரியாக மாறும், தமிழகத்துடைய முதல்வருக்கு அகில இந்திய அளவிலே ஒரு மிகச்சிறப்பான பெயர் கிடைக்கும் என்று கூட சொன்னார். ஆனால் இதுவரைக்கும் தமிழக அரசுடைய காதுகளிலே அது விழவில்லை. தமிழ்நாட்டில் எத்தனையோ வழக்குகளை நாங்கள் தள்ளுபடி செய்துட்டோம்னு சொல்றாங்க. CAA, NPR, NRCயில் ஐயாயிரக்கணக்கான வழக்குகள் இருக்கிறது, இன்னும் தள்ளுபடி செய்யப்படவில்லை. கூடங்குளத்திலே தள்ளுபடி செய்யப்படவில்லை. அதுபோல ONGC விஷயமாக பேராசிரியர் ஐயாவுடைய அந்த போராட்டத்தில் இதுவரை இந்த வழக்குகள் தள்ளுபடி செய்யப்படவில்லை. இப்படி ஏராளம் தாராளம் பிரச்சனைகள் இருக்கிறது. யார் இந்த பிரச்சனைகளுக்கு எதிராக குரல் எழுப்புவது? யார் தொடர்ந்து அதற்கு எதிரான ஒரு இயக்கமாக நாம் முன்னெடுத்து செல்வது என்கிற கேள்விக்கான விடைதான் StanSwamy அவர்களுடைய நினைவேந்தலிலே நாம் ஒவ்வொருவரும் இணைவோம், ஒவ்வொருவரும் இதை நாம் பேசுவோம். இந்த தமிழ் சமூகத்தில் இப்படிப்பட்ட அநீதி நடந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லி தமிழ்நாட்டு மக்களுக்கு மட்டுமல்ல அகில இந்திய அளவிற்கும் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை தருகிற விதத்திலே ஸ்டேன் சுவாமியை ஒரு ஆயுதமாக முன்னிறுத்தி, ஒரு ஆளுமையாக முன்னிறுத்தி நாம் ஒரு மாபெரும் இயக்கம் கட்டமைக்க வேண்டும் என்று சொல்லுகிற ஒரு இயக்கமாக இன்றைக்கு இந்த இயக்கத்தை பார்க்கிறோம். NIAவினுடைய நடவடிக்கைகள் என்பது மிக மோசமாக சென்று கொண்டிருக்கிறது.
ஒவ்வொரு வழக்கிலையும் NIA செய்யக்கூடிய மிக முக்கியமான ஒரு சதி என்னவென்று சொன்னால், நாம் NIA போடுகிற ஒரு வழக்கிலே அதனுடைய ஸ்பெஷல் கோர்ட்டில் சிறப்பு நீதிமன்றத்தில் பெயில் எடுத்துட்டு வெளியே வந்தாச்சுன்னா உடனே அரசாங்க பணத்தை செலவழித்து உயர் நீதிமன்றத்தில் போய் அப்பீல் போறது. உயர் நீதிமன்றத்தில் அப்பீல் போயும் நாம் வந்து வெற்றி பெற்று விட்டோம் என்று சொன்னால் உடனே உச்ச நீதிமன்றத்திற்கு செல்வது. உச்ச நீதிமன்றத்தில் சென்று அங்கிருக்கிற வழக்கறிஞர்களுக்கு பணம் கொடுத்து நீதியை பெறுகிற வகையிலான பொருளாதார வலுவில்லாத ஏழைப்பாளைகள் என்ன செய்வார்கள்? உச்ச நீதிமன்றத்தில் போய் ஒரே நாளில் ஓவர் நைட்ல போய் அங்க போய் அப்பீல் போகிற மிக மோசமான நடவடிக்கையாக இன்றைக்கு சட்டத்தின் பால் கிடைக்க வேண்டிய நீதியை மனிதர்களுக்கு இன்றைக்கு விலக்கி வைக்கிற ஒரு அமைப்பாக இன்றைக்கு NIAவினுடைய அமைப்பினுடைய செயல்பாடுகளை பார்க்கிறோம். எனவே ஒட்டுமொத்தமாக இந்த அரச பயங்கரவாத நடவடிக்கைகளுக்கு எதிராக தன் உயிரை ஈந்து ஒரு அடையாளமாக மாறி, நான் ஒரு சைலண்ட் ஸ்பெக்டேட்டர் அல்ல, நான் ஒரு அமைதியான மௌன சாட்சியாளன் அல்ல, நான் இந்த சமூகத்திற்காக உழைக்கிற உண்மையான தலைவன் என்று நிரூபித்து சென்றிருக்கிற நம்மூரை சார்ந்த, நமது தமிழகத்தை சார்ந்த ஐயா ஸ்டேன் சுவாமி அவர்கள் காட்டி தந்த வழியிலே இந்த மனித உரிமைகளுக்காக வேண்டி, மனித உரிமைகளை மீட்டெடுப்பதற்காக வேண்டி ஒரு மாபெரும் இயக்கம் கட்டமைக்கப்பட வேண்டும். அந்த இயக்கம் இந்த ஆபத்தான இந்த சட்டங்களிலிருந்து பழங்குடியின மக்களை, சிறுபான்மை மக்களை, கிறிஸ்துவ மக்களை, இந்த நாட்டிலே கருத்துரிமைக்கு ஆதரவாக போராடுகிறவர்களை வேட்டையாடுகிற, மனித உரிமைகளுக்காக போராடுபவர்களை பாதுகாக்கிற ஹியூமன் ரைட்ஸ் டிஃபெண்டர்களுக்கு எதிராக பாய்ச்சப்படுகிற அத்தனை போலியான பொய் வழக்குகளை தகர்த்தெறிகிற ஒரு மாபெரும் மக்கள் இயக்கமாக ஒரு இயக்கம் அவசியமாக இருக்கிறது. அந்த இயக்கத்தை கட்டமைக்கிற முதல் மைல்கல்லாக இந்த நிகழ்வு அமையட்டும் என்று சொல்லி இந்திய ஒன்றிய அரசு இந்த நாட்டிலே நடத்தி கொண்டிருக்கிற பழங்குடியின மக்களுக்கு எதிராக இப்பொழுது நடத்தி கொண்டிருக்கிற இந்த ககர் ஆபரேஷன்ஸிலிருந்து அத்தனை நடவடிக்கைகளையும் விலக்கிக் கொள்ள வேண்டும். இந்த நாட்டிலே வாழுகிற சிறுபான்மை ஜனநாயக சக்திகளை தன்னுடைய அந்த கொடும் கருப்பு சட்டங்களிலே இன்றைக்கு அவர்களை சிறையில் அடைக்கிற ஆபத்தான அந்த சூழலிலிருந்து இந்த மக்களை பாதுகாக்க வேண்டும். ஒன்றிய அரசு சட்டப்படி இந்த நாட்டிலே நடந்து கொள்ள வேண்டும். அதற்கு தேவையான எல்லா போராட்டங்களையும் ஒவ்வொருவரும் செய்ய வேண்டும். அதற்கு நமக்கு தாய் தமிழகத்திலே இருந்து முதல் குரல் எழும்ப வேண்டும், எழும்ப வேண்டும் என்று சொல்லி SDPI கட்சி இந்த நல்ல நோக்கத்திற்காக TamilDesiyaMakkalMunnani எடுக்கிற, மனித உரிமை போராளிகள் தலைவர்கள் எடுக்கிற அத்தனை நல்ல நோக்கங்களுக்கும் SDPI உடன்பட்டு தோளோடு தோள் நின்று அதற்காக போராடும் என்று இந்த தருணத்தில் சொல்லிக்கொண்டு மிகச் சிறப்பான நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கிற தமிழ் தேச மக்கள் முன்னணியுடைய தோழர்கள், தோழர் ஹென்றி கென்னடி சார் உள்ளிட்ட அத்தனை தோழர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியினை பாராட்டுக்களை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.